நடிகர் திலகம் போற்றுதலுக்கும் மதிப்பிற்கும் கௌரவத்திற்கும் உரிய மாபெரும் பிரபலமான நபராக வணங்கப்படுவதற்கு பல வகையான காரணங்கள் உள்ளன. சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் இன்று வரை ஒரு நடிகரை தலையில் வைத்து பூஜித்து கொண்டாடுகின்றார்கள் என்று சொன்னால் அத நடிகர் திலகம் ஒருவர் மட்டும்தான் என உறுதியாக கூறிக்கொள்ளலாம். வேறெந்த நடிகரும் நடிகர் திலகம் அளவிற்கு கொண்டாடப்படவில்லை. இந்திய திரையுலக நடிகர்கள் மற்றும் பிரபலம் வாய்ந்தவர்களின் மத்தியில் நடிகர் திலகம் வித்தியாசமானவராக வாழ்ந்து காட்டினார். பெரும்பாலான திரையுலகைச் சார்ந்த நடிகர்களும் மற்றைய திரையுலக கலைஞர்களும் பல பெண்களை திருமணம் செய்தும் திருமணம் செய்யாமல் சேர்ந்து ஒழுக்கமில்லாத வகையில் பண்பாட்டை சீர்குலைத்து நல்லொழுக்கமில்லாது மற்றவர்களையும் கெட்ட வழிகளில் வழிநடத்தும் வகையில் வாழ்க்கை நடாத்திக் கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒருத்தனுக்கு ஒருத்தி என்று தமிழ் பண்பாட்டை காப்பாற்றும் வகையில் சிறந்த ஒழுக்கசீலனாக மிக ஒழுக்கமாக குடும்ப வாழ்க்கையை நடாத்தி கூட்டுக் குடும்ப பாரம்பரியத்தையும் நிலைநாட்டி இந்திய பண்பாட்டை உலகத்தவர்கள் மதிக்கும்படி வாழ்ந்து காட்டியதில் போற்றப்பட வேண்டிய பிரபலமானவராக விளங்கினார். இருபது வயதிலேயே திரைப்படத்தில் நடிக்க ஆரம்பித்த நடிகர் திலகம் முதல் படத்திலேயே கதாநாயகனாக நடிக்க ஆரம்பித்தார். முதல் படமே இந்தியா இலங்கை என அதுவரை இவருக்கு முன் நடித்த எந்த நடிகர்களாலும் செய்திட முடியாத பல சாதனைகளை ஏற்படுத்தியதால் ஓரிரு வருடங்களுக்குள் மிக குறைந்த வயதிலேயே அவரது இருபத்தைந்து வயதிற்குள் தமிழ் திரையுலகையே தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும் அளவுக்கு உச்சமதிப்புள்ள நடிகராக பரிணமித்தார். சிவாஜியின் இந்த அபாரமான மற்றும் அதியுன்னதமான அற்புதமான திரையுலக வளர்ச்சி வேறெந்த நடிகருக்கும் சாத்தியப்பட வாய்ப்பே இல்லை.
தமிழ் திரை உலகில்
இவருக்கு முன் எத்தையோ நடிகர்கள்
தமிழ் திரை உலகில்
நடித்துக் கொண்டிருந்த போதும் நடிகர் திலகத்தின் அறிமுகத்தின் பின் சிவாஜிக்கு முன் சிவாஜிக்கு பின் என்று மாற்றியமைத்தார்.
தமிழ் திரை உலகில்
அந்த வகையில் மிக பிரபலமான மதிப்புக்குரிய நபராக விளங்கினார். புதிய அறிமுகமாக வந்து ஏழே ஆண்டுகளில் வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துக்கு சிறந்த நடிகருக்கான சர்வதேச விருதை வென்றெடுத்து இந்தியாவிற்கே பெருமையை ஏற்படுத்தி தமிழகத்தின் நடிப்பு ஆட்சியை கைப்பற்றி நடிப்பில் தமிழக முதல்வராகி நடிப்புச் சக்கரவர்த்தியாக அடுத்தடுத்து தொடர்ந்து பல புதுமைகளையும் யுக்திகளையும் திரைப்படங்களிற்குள் புகுத்தி எவரும் அதுவரை செய்திடாத பலவித மாற்றங்களை ஏற்படுத்தி எவரும் அவரது திறமைகளை செய்திட முடியாத வகையில் எல்லோரையும் வென்று தான் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்லாது இன்று வரை தமிழகத்தின் நடிப்பு முதல்வராகவே இருந்த வகையில் நடிகர் திலகம் மதிப்புக்குரிய மனிதராக விளங்குகிறார். தமிழ் திரையுலகில் நடிகர் திலகம் தொடர்ந்து பல சாதனைகளை நிகழ்த்திய காலத்தில் வேறெந்த நடிகரும் செய்ய துணியாத அளவிற்கு பெரும்பொருட்செலவில் அதுவரையில் வெளிவந்திராத புதுமையான கதையமைப்பிலும் இசையிலும் எவரும் செய்திடாத பல புதிய விடயங்களை கையாள வைத்து தரமான இனிமையான பாடல்களை உருவாக்க வைத்து புதிய பறவை திரைப்படத்தை சொந்தமாக தயாரித்து நடித்தார்.
நடிகர் திலகம் மற்றவர்கள் போல் முட்டாள்தனமாக கடன் வாங்கி படாத பாடுபட்டு பல சிரமங்களுக்கிடையில் கஷ்டப்படக் கூடாதென்பதற்காக மிக புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு இப்படத்தை உருவாக்கினார். நடிகர் திலகம் மிக துணிச்சல் வாய்ந்தவர் என்பதால் தாழ்வு மனப்பான்மை உடையவராக நடந்திடவில்லை, பயப்படவில்லை. படம் ஓடினால் மன்னன், ஓடாவிட்டால் பிச்சைக்காரன் என்று தன்னம்பிக்கையிழந்து கூறுமளவிற்கு இருந்தவரில்லை. உண்மையில் இவ்வளவு பெரிய கடின முயற்சியை இந்திய அளவில் இந்திய அளவில் கூட திரையுலகில் அறிமுகமான குறைந்த காலத்தில் எந்த நடிகரும் முயற்சித்ததில்லை. படம் அமோக வெற்றி பெற்றது. தொடர்ந்தும் தமிழ் சமூகத்தில் மிக பெரிய திரையுலக ஜாம்பவானாக திகழ்ந்தார். தோல்விகளே இல்லாத சிவாஜிக்கு திரையுலகில் என்றும் ஏறுமுகம்தான். இந்த வகையிலும் நடிப்புச் சக்கரவர்த்தி பிரபலமானவராக திகழ்ந்தார். நடிப்பில் தமிழ் திரையுலகின் ஆளும் தலைவனாக ஒரே மாதிரியல்லாது பல மாறுபட்ட கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து பலமுறை தொடர்ந்தும் தமிழகத்தின் நடிப்பு முதல்வர் நான்தான் என செய்து காட்டினார். அந்த வகையிலும் நடிப்பு மாமேதை பிரபலமானவராக வாழ்ந்தார். மாபெரும் வெற்றிகளை ஏற்படுத்தி மிக புகழ் பெற்ற பிறகும் முதல் திரைப்பட வாய்ப்பை வழங்கிய தயாரிப்பாளர் பெருமாள் முதலியார் காலில் விழுந்து ஆசி பெற்ற வகையிலும் தயாரிப்பாளர் மறைந்த பின்பும் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஒவ்வொரு பொங்கல் நாளிலும் உதவிகளையும் செய்து காலில் விழுந்து ஆசி பெறுவதை தொடர்ந்தார். நடிகர் திலகம் மறைந்த பின்பும் தனது குடும்பம் சார்பாக இன்று வரை பெருமாள் முதலியாரின் குடும்பத்தவர்களுடன் தொடர்புகளை நிறுத்தாது பொங்கல் தோறும் சென்று ஆசி பெறுவதன் மூலம் நடிகர் திலகம் மாபெரும் மனிதராக பிரபலமானவராகிறார். தனது படங்களுக்கு தரமான இனிமையான பாடல்களை உருவாக்க வைத்து அவற்றை இடம்பெறச் செய்த வகையிலும் நடிகர் திலகம் பிரபலமானவராகிறார். நாடகம் நடித்த காலங்களிலேயே இசை, நடனம், பாடும் திறமை என சகலகலாவல்லவராக திகழ்ந்த காரணத்தால் தனது படங்களின் பாடல்களுக்கு தானே முதலில் இரசிகராக இருந்து சிறந்தவற்றை தேர்வு செய்து இடம்பெறச் செய்த நடிகர் திலகத்தின் சாதுரியம் அவரோடு நிறைவு பெற்றது. சாகாவரம் பெற்ற பல இலக்கிய நயமிக்க திரைப்பாடல்கள் உருவாக இம்முயற்சியும் ஒரு காரணமாக இருந்ததென்பதை யாராலும் மறுக்க முடியாது. சிறந்த இசைகளை, பாடல்களை உருவாக்க வைத்த இசைத்திறமை மிக்க மேதையான நடிப்பு மேதை மாபெரும் மனிதராக பிரபலமானவராகிறார். தனது வாழ்நாள் முழுவதும் அடுத்தவருக்கு உதவி செய்வதையும் கேட்டவர்க்கு இல்லை என்று சொல்லாது அள்ளிக் கொடுப்பதையும் என் ஒரு சந்தர்ப்பத்திலும் விளம்பரம் செய்யாது சுயநலம் பாராது கொடுத்து கொண்டே இருந்தார். கோடிக்கணக்காக அவர் கொடுத்த விபரங்கள் அவர் இறந்த பின்பே அவரது கொடை பெருமைகள் வெளியுலகிற்கு தெரிய வந்தது.
எந்த ஒரு நடிகரும் அவரளவிற்கு கொடுத்ததில்லை என்னும் கணக்கு விவரங்கள் இன்று ஆதாரங்களுடன் நிரூபணமாகியுள்ளது. தமிழ்பட நடிகர்களில் நடிகர் திலகத்திற்கு முன்போ அவருக்கு பிறகோ விளம்பரப்படுத்தாது கொடைக்குணம் மிக்க நடிகராக எவரையும் கூறிட முடியாது. இவ்வளவு மேன்மை நிறைந்த குணங்களால் போற்றப்படும் நடிப்புக் கடவுள் மிக பிரபலமானவராகின்றார். தனக்கு பிறகு திரைப்படங்களில் நடிக்க வரும் புதிய கலைஞர்களிற்கு தனது நடிப்பு திறமையை பலரும் கற்று புகழ் பெறும் வகையில் அவர் நடித்த திரைப்படங்கள் மூலம் பாடமாக பலவிதமான நடிப்பு திறமைகள் பற்றிய விளக்கங்களுடன் பல நடிப்பு கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் கற்பிக்கும் வகையில் அடுத்த தலைமுறையினர் நடிப்பு பயிற்சியை மிக இலகுவாக பெற்றிட வழிவகுத்தார். தமிழகத்தில் மட்டுமல்லாது உலக அளவில் தமிழ் திரையுலகை வழிநடத்திச் செல்லத்தக்க வலிமையான திறமையான பல நடிகர்கள் அவரின் பின் நடிப்பை ஆளும் வகையில் தலைமையே உருவாக்கிய விதத்திலும் நடிகர் திலகம் பிரபலமானவராகிறார். தனது எதிரிகளின் திறமைகளையும் மதிக்கும் பண்பு, முடிந்தால் அவர்களை அன்புடன் அரவணைத்து தன்வசப்படுத்திக் கொள்ளும் பண்பு, தன்னை விட சக நடிகர்கள் சிறப்பாக நடித்தார்கள் என அவர்கள் பாராட்டுகள் பெறும் போது வாழ்த்தி மகிழ்ந்தார். நடிப்பே வராத நடிகர்களிற்கு பொறுமையுடன் அன்பாக அவர்களை ஊக்குவித்தார். அரசியலிலும் மிக நேர்மையான அரசியல்வாதியாகவே வாழ விரும்பினார். பொய்கள், ஏமாற்று, சூழ்ச்சிகள் செய்து அரசியலில் வெற்றி பெறுவதை விரும்பாதவர். சிலர் ஊழல் லஞ்சங்கள் என பல குற்றச்சாட்டுகளில் பாதிக்கப்பட்டு வேதனைகளால் மன உளைச்சல்கள் உடலுபாதைகளால் அவஸ்தைப்பட்டது போல் இல்லாது மிக மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்தார். களங்கமில்லாதவராக இருந்தார். அரசியல் வாழ்வில் மிக நேர்மையானவராக நடிகர் திலகம் பிரபலமானவராகிறார். திமுகவிலிருந்து நடிகர் திலகம் வெளியேறியதிலிருந்தும் ஆளும் கட்சியாக இருந்த திமுகவின் கடும் எதிர்ப்பு செயல்பாடுகளையும் தொல்லைகளையும் எதிரிகளின் குள்ளநரித்தனமான செயல்களையும் எதிர்த்து மிக துணிச்சலுடன் பலவிதமான வியூகங்கள் வகுத்து செயல்படுத்திய வகையிலும் வேறு ஒரு நடிகர் தனது ஒரு படத்துக்கு எதிர்ப்பு வந்துவிட்டதே என கூப்பாடுகள் போட்டார். ஆனால் நடிகர் திலகமோ அவரது அதிகமான படங்களிற்கு ஏற்பட்ட எல்லா விதமான எதிர்ப்புகள் தடைகளையும் தனி மனிதனாக மதிநுட்பத்துடன் சமாளித்து மாபெரும் வெற்றி படங்களாக்கியதில் நடிகர் திலகம் பிரபலமானவராகிறார், போற்றப்படுகின்றார்.